கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரிகளே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராந்தம் அப்படின்ற கிராமத்தில் ஒரு ஐம்பது சென்ட் விவசாய நிலத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இந்த விவசாய நிலம் கிராமத்திலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் தாரோடு ஓரத்திலும் அமைந்துள்ள ஒரு விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் செம்மண் செங்காட்டு மண் பூமி. இந்த விவசாய நிலத்தில் அழகாக அற்புதமாக நெல், கரும்பு, வாழை, அது இல்லாமல் செம்மரம், சந்தன மரம் முதற்கொண்டு எல்லாமே நம்ம இதில் பயிரிடலாம். இந்த இடத்துடைய வடிவமைப்பு எப்படி இருக்குன்றதை காட்டுற பாருங்க. தாரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பூமின்றதுனால ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு சரியாக நூற்றி இருபத்தஞ்சு ரோடு ஃப்ரண்டேஜ். தாராளமாக சூப்பரான ஒரு இடம். இதில் இலவச மின்சார வசதியோ போர் வசதியோ கிடையாது, காலி விவசாய நிலம் மட்டுமே. இந்த இடத்த வாங்குறதுக்கு என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துக்கு பத்திரப்பதிவு செலவு முதற்கொண்டு எல்லாமே DHANYASRI REAL ESTATE சார்பாக நம்மளே பண்ணித்தரோம். உங்களுக்கு வேறு எந்த விதமான செலவுமே கிடையாது. உங்களுக்கு அஞ்சு பைசா எக்ஸ்ட்ரா வராது. அதே மாதிரி விலை குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா இந்த ஐம்பது சென்ட் விவசாய நிலத்தை உங்கள் பேருக்கு கிரையம் பண்ணி கொடுப்போம். எந்த ஒரு வில்லங்கும் இல்லாமல் பத்திரம் தெளிவான நிலையில் உள்ள ஒரு அருமையான ராந்தம் அப்படின்ற ஊர் ஊரில் ஒரு ஐம்பது சென்ட் அற்புதமான விவசாய நிலத்தை நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த விவசாய நிலம் சரியாக தாம்பரத்திலிருந்து எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூர்லேருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு சென்டர் பாயிண்டில் உள்ள மையப்பகுதியில் உள்ள ஒரு விவசாய நிலம். அழகாக அற்புதமாக இடத்த வாங்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சூப்பராக ஒரு மரங்கள் பயிரெலாம் வைக்கலாம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம். எப்பவுமே நிலத்தை நம்ம வாங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு தாரோட ஓரத்தில் வாங்குவது சிறப்பு. அப்போ தான் வந்து யாருடைய நிலத்தையும் நம்ம தாண்டி போக வேண்டிய அவசியங்களே கிடையாது, ஏற்படாது. நல்லா இருக்கு நண்பர்களே. இடத்த பற்றி எந்த விதமான ஒரு சிறிய மைனஸ் பாயிண்ட் சொல்ல முடியாது. இது அசல் அருமையான ஒரு புஞ்சை நிலம். மழை காலம்ன்றனால எல்லாத்துலேயும் தண்ணி இருக்குது. அதனால் தண்ணி அங்கங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து பயப்படாதீங்க. இது மழைக்காலம், அதனால் தண்ணி எல்லாத்துலேயும் இருக்க தான் செய்யும். நம்ம நிலம் நல்லா மேட்டுப்பாங்கான பகுதியில் அமைந்துள்ள ஒரு விவசாய நிலம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. என்றைக்குமே நமக்கு மழை எவ்வளோ வந்தாலும் நம்ம நிலத்துக்குள்ளே தண்ணி வராது. ஒரு சர்வீஸ் ஒன்று போர் போர் ஒன்று பண்ணிவிட்டு நம்ம சூப்பராக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிவிட்டு சூப்பராக அழகாக நம்ம வந்து இடத்த பார்த்துட்டு போகலாம். இடத்த நீங்கள் வந்து பார்வையிடுங்க. இடத்த இந்த இடத்த உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எனக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். நான் ஃபோன் அட்டன் பண்ணால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஒரு வாய்ஸ் மெசேஜ், சார் நான் ஐம்பது சென்ட்டு நிலத்தை நான் பார்வையிட விரும்புகிறேன், எனக்கு இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள் சார். இந்த இடம் விற்காமல் இருந்தாலும் புக்காமல் இருந்தாலும் கண்டிப்பாக நானே உங்களை கூப்பிட்டு பேசுவேன். இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கின்ற பட்சத்தில் இடத்துடைய டாக்குமெண்டேஷன் அனைத்தையும் நான் ஒரு காப்பி தரேன். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த வில்லங்கும் இல்லைன்ற பட்சத்தில் தாராளமாக நம்பி வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பது சென்ட்டு நிலத்தின் மொத்த விலையுமே சேர்த்து நமக்கு வெறும் பதினஞ்சு லட்சம் ரூபாய். வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாம் வல்ல கடவுளுக்கெல்லாம் வேண்டிக் வந்தனால யாருக்கு அமைதன். நன்றி, வணக்கம். உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் நண்பன் விவசாயிகளுடன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.